என்ன போய் தெரியாத மாதிரி யாருன்னு கேக்குறியே, நல்லா பாரு. என்ன இதுக்கு முன்னால பார்த்ததில்ல?
எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் மாதிரி தெரியுது. ஆனா நீங்க யாரு, நான் உங்களை எங்க பார்த்திருக்கேன், அதுதான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னோட மனநிலை அப்படி. என்ன செய்யறது, சில நேரம் நல்லவங்களையும் சோதிக்கிற கட்டாயத்துக்கு அந்த மருவத்தூர் ஆளாயிடுறா.
தயவு செஞ்சு அந்த மேல்மருவத்தூர் அம்மனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்பா தாய பத்தி சொன்னதும் தீய தொட்ட மாதிரி பதற?
என் கண்ணீருக்கு காரணமானவளே அவதாமா. முழு மனசோட நம்பி இருந்த என்ன ஒரு முட்டாளாக்கிட்டான்.
ஆடி போற திருவிழாவுல உன் பாட்டை கேட்கணும்னு ஆசையோட காத்துட்டு இருக்கிறவங்கள நானும் ஒருத்தி. நீ அங்க வரமாட்டேன்னு தெரியும், அதனால்தான் உன் பாட்டை கேட்கறதுக்காக நானே உன் வீடு தேடி வந்தேன்.